Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையால் காரைக்குடி திங்கட்கிழமை சந்தையில் கட்டி முடிக்கப்பட்டு புதிதாக திறக்கப்பட்ட தொன்னூற்றைந்து கடைகள் திறப்பு விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், முன்னாள் அமைச்சர் மு தென்னவன், காரைக்குடி நகரமன்ற தலைவர் சே முத்துதுரை, காரைக்குடி நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், முன்னாள் அமைச்சர் மு தென்னவன், காரைக்குடி நகரமன்ற தலைவர் சே முத்துதுரை, காரைக்குடி நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.